ஒவ்வொரு மனுஷனும் வாழ்கிறதுக்காக போராடிக்கிட்டு இருக்கும்போது வாழ்ந்தது போதுண்டா சாமி அப்படின்னு சூசைட் பண்ணிக்கிறாங்களே, இதுக்கு காரணம் என்ன? யாராவது சூசைட் பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்க வீட்லேயோ இல்லைன்னா அவங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்லேயோ போய் கேட்டு பாருங்கள், அவங்க எதனால் சூசைட் பண்ணிக்கிட்டாங்கன்னு. அதுக்கு இந்த காரணம்லாம் கண்டிப்பாக சொல்லுவாங்க. கடனால் சூசைட் பண்ணிக்கிட்டதா சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா காதல் தோல்வியினால் சூசைட் பண்ணிக்கிட்டதா சொல்லுவாங்க, அதுவும் இல்லைன்னா எக்ஸாமில் ஃபெயில் ஆனதுனால சூசைட் பண்ணிக்கிட்டதா சொல்லுவாங்க, இன்னும் சில பேர் மன அழுத்தத்தினால சூசைட் பண்ணிக்கிட்டதா சொல்லுவாங்க. சரி, உண்மையாகவே இந்த காரணத்தினால தான் அவங்க சூசைட் பண்ணிக்கிட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா இதை விட பெரிய பெரிய பிரச்சனையோடு இருக்கிறவங்கெல்லாம் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க இந்த பூமியில். அப்புறம் எதுக்காக தான் அவங்கெல்லாம் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற கேள்வி எழும்புது இல்லையா? அந்த கேள்விக்கு பதிலாக தான் தி எமோஷனல் இன்டெலிஜென்ட் அப்படிங்கிற புத்தகத்தில் சொல்லியிருக்காங்க. முதல்ல தற்கொலை அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுப்போம். தற்கொலைன்னா தான் விருப்பத்தோட தன்னை தானே கொலை பண்ணிக்கிட்டா அதுக்கு பேர் தான் தற்கொலையாம். இந்த தற்கொலையால் மட்டுமே வருஷத்துக்கு எட்டு லட்சம் பேர் உலகம் முழுக்க சாகுறாங்களாம். அது மட்டும் கிடையாது, பதினஞ்சுலேருந்து இருபத்தி ஒம்பது வயசு வரைக்கும் சாகுறாங்கல்ல, அவங்க எல்லாரையும் கணக்கெடுத்தா அவங்க எதனால் செத்தாங்கன்னு ரெண்டாவது மிகப்பெரிய காரணம் என்ன தெரியுமா? இந்த தற்கொலை தானா. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்ல? இதை விட பெரிய ஆச்சரியம் என்னென்னா, உலக அளவில் அதிகமாக தற்கொலை பண்ணிக்கிட்டு சாகக்கூடியவங்க ஆண்கள் தானா. பெண்களை விட ஆண்கள் தான் அதிக அளவில் தற்கொலை பண்ணிக்கிட்டு சாகிறதாகவும் ஒரு கணக்கு இருக்குது. இந்த சூசைட் பண்ணிக்கிட்டு சாகுறாங்கல்ல, அவங்க யாருமே சாகணுங்கிறதுக்காக சாகிறது கிடையாதான். அவங்க எல்லாருக்கும் பெரிய லெவலில் தீங்கு இழைக்கப்பட்டதாகவும் அவங்க பிரச்சனைக்கெல்லாம் தீர்வே கிடையாது, நம்ம சாகிறது தான் இதுக்கு ஒரு வகையான தீர்வு அப்படின்னு முடிவு பண்ணிட்டு தான் அவங்க சாகுறாங்களாம். இன்னும் டீட்டெயிலாக போய் சூசைட் பண்ணிக்கிட்டவங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம்னா அவங்க சாவு வந்து ஒரே நாளில் முடிவு செய்கிறது கிடையாது. அவங்க பிரச்சனையெல்லாம் போட்டு அப்படியே உள்ளுக்குள்ளேயே அடக்கி வச்சு அடக்கி வச்சு அது ஒரு நாள் வெடிக்கும்போது அதுதான் இந்த மாதிரி சூசைடாக விபரீதமாக மாறுதுன்னு சொல்கிறாங்க. அதை வந்து புத்தக மொழியில் சொல்லணும்னா உணர்ச்சி பீரிடல் அப்படின்னு சொல்லலாம். இந்த உணர்ச்சி பீரிடல்னால தற்கொலை மட்டும் நடக்கிறது கிடையாதான், இந்த உணர்ச்சி பீரிடல்னால தான் கொலை கூட நடக்குதான். ஓவராக அடக்கி வச்சிருக்க கோபம் அந்த உணர்ச்சி ஒரு நாள் வெடிக்கும்போது கொலை கூட செய்கிறதுக்கு தூண்டுதான். சரி, நம்ம அதுக்கு தெரிஞ்சவங்க, நம்ம உறவுக்காரவங்க இவங்கெல்லாம் சூசைட் பண்ணிக்க போகிறாங்க, அதுக்கான எண்ணத்தோடு தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சில பேச்சுக்கள், அவங்களோட பேச்சு அவங்களோட நடவடிக்கை எல்லாமே வித்தியாசமாக இருக்குமா, அதை வச்சே கண்டுபிடிச்சிடலாமா. அவங்களோட பேச்சுக்கள்லாம் எப்படி தெரியுமா இருக்குமா? நான் பிறந்திருக்கவே கூடாது, என்னால் யாருக்குமே எந்த விதமான பிரயோஜனமுமே கிடையாது, நீ போயிட்டு வரும்போது நான் உயிரோடு இருக்கவே மாட்டேன், நான் இருக்கிறது உங்களுக்கு சிரமமாக இருக்குல்ல, நான் இருந்து இருமே என்ன பண்ண போகிறேன், இப்படியெல்லாம் பேசுவாங்கல்லாம். இந்த மாதிரி பேசுகிறவங்களெல்லாம் ரொம்பவே கவனமாக பார்க்கணும். இந்த மாதிரி பேசுகிறவங்கெல்லாம் சூசைட் பண்ணிக்க போகிறதுக்கான அறிகுறிகளோட உள்ளவங்க. சரி, சூசைட் பண்ணிக்க போகிறவங்களோட பேச்சுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னா, அவங்களோட நடவடிக்கையெல்லாம் எப்படி தெரியுமா இருக்குமா? திடீர்னு சம்மந்தமே இல்லாமல் உயில் எழுதுவாங்களாம். திடீர்னு தாங்கிட்ட இருக்கிற வரவு செலவு கணக்கெல்லாம் சரி பண்ணி அதை வந்து நோட் பண்ணுவாங்களாம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்த பொருட்கள்லாம் தன்னோட சொந்த பந்தங்களுக்கு பிரித்து கொடுப்பாங்களாம். அதோட அதுக்கு முன்னாடி யார் வீட்டுக்குமே போகாதவங்க திடீர்னு எல்லாரையும் போய் சந்திப்பாங்களாம். உறவினர் வீட்டுக்கெல்லாம் போவாங்களாம். அதுக்கு அடுத்ததாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு முன்னாடி எல்லா இடத்துக்கும் போயிட்டு இருந்த ஒரு சில நபர் திடீர்னு போகிறதே நிறுத்திடுவாங்களாம். அப்படியே சைலண்ட் மோடுக்கு போயிடுவாங்களாம். இதெல்லாம் அவங்களோட நடவடிக்கைகள். இந்த சூசைட் பண்ணிக்க போகிறாங்க இல்லையா, சூசைட் பண்ணிக்கிறதா இருக்கிறாங்க இல்லையா, அவங்களோட நடவடிக்கைகள். இந்த மாதிரி அறிகுறிகளோடு இருக்கிறவங்களெல்லாம் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அவங்கள தனிமையில் விடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட தனிமையில் விடக்கூடாதுங்கிறத விட அவங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறத முக்கியமாக கேட்கணுமா, கேட்குறது மட்டும்தான் செய்யணும். அட்வைஸ் எதுவும் பண்ணக்கூடாதான். பொறுமையாக அவங்க பக்கத்தில் உட்காந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டிங்கனாலே அவங்க சூசைடு பண்ணணும்னு நினைக்கிறதுலேருந்து கொஞ்சம் வெளியில் வந்துடுவாங்க. ஒருத்தங்க சூசைட் பண்ணிக்கிறதுக்கான அறிகுறிகளோடு இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னு வச்சுங்களேன், அவங்கள்ட்ட பொறுமையாக அவங்க பிரச்சனையை கேட்டாலே பாதி பிரச்சனை அவங்களுக்கு சால்வ் ஆன மாதிரி. அதனாலே அவங்க சூசைட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருந்தாங்கன்னா கொஞ்சம் வெளியில் வர்றதுக்கும் அவங்க ரிலீஃப் ஆகிறதுக்கும் ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. ஒரு வாட்டி சூசைட் பண்ணுறதுக்கு அட்டன் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க உங்கள் வீட்டில் இருக்கலாம், இல்லை உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கலாம். இவங்களெல்லாம் ரொம்ப கவனமாக பார்த்துக்கிறது அவசியமாக. ஏன்னா ஒரு வாட்டி அவங்க அட்டன் பண்ணிட்டாலே மறுவாட்டியும் அந்த சூசைட் அட்டன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி சூசைட் அட்டன் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க கூட எப்போவுமே கனெக்டிவிட்டிலே இருக்கிறது ரொம்பவே முக்கியம். அவங்கள தனிமையில் விடுறதுங்கிறது ரொம்பவே தவறான செயல் அப்படின்னு சொல்கிறாங்க. எது எப்படியோ நாம் ஒரு வாட்டி பிறந்துட்டோம், மறுபடியும் பிறப்போமா அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அதனால் சூசைடுங்கிறது எதுக்கும் ஒரு தீர்வு கிடையாது. முக்கியமாக நம்மளை விட மிகப்பெரிய அளவில் பிரச்சனையோடு இருக்கிறவங்கள கவனிங்க. அப்போ தான் நம்ம பெரிய பிரச்சனையில் இல்லைங்கிறது நமக்கு தெரிய வரும். அதுக்கு அடுத்ததாக நிறைய நபர்களோட பழகுங்க. ஒரு குறிப்பிட்ட பீப்புளோட மட்டும் பழகுனீங்கன்னா அவங்களால நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வச்சுங்களேன், நம்ம அதுலேயே மூழ்கி நம்ம அதுவே நமக்கு ஒரு பெரிய டிப்ரெஷன் ஆகும், நமக்கு அது ஒரு பெரிய பிரச்சனையாகும். நிறைய நபர்களோட பழகுனீங்கன்னா ஒருத்தங்களால் நமக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா இன்னொருத்தங்களால் அதுக்கான தீர்வு சொல்யூஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் செலக்டட் பீப்புளோட மட்டும்தான் நான் பழகுவேன் அப்படிங்கிற ஒரு முடிவில் இல்லாமல் நிறைய நபர்களோட பழகுங்க. எது எப்படியோ சூசைடுங்கிறது எதுக்கும் தீர்வு கிடையாது. இன்னொரு நாள் இன்னொரு புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிற இன்னொரு நல்ல விஷயத்தோட இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.